தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. பேறு பெற்ற வாழ்வுக்கு எங்களை பெயர் சொல்லி அழைத்த தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி. ஆற்றலாய் ஆசிர்வாதமாய் எங்கள் வாழ்வில் செயல்படுகிறீரே, நன்றி. உற்சாகத்தோடு ஊக்கத்தோடு எங்களை வழிநடத்துகிறீரே, நன்றி. பாதுகாப்பையும் பராமரிப்பையும் அளவிட முடியாமல் கொடுக்கிறீரே, நன்றி. உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் எங்கள் வாழ்வின் வழியாய் குடும்பத்தின் வழியாய் நிலைத்திருக்க, நிறைவாயிருக்க ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. அப்பா, எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த நாள் முழுவதும் பொறுப்பெடுத்து வழிநடத்தினீரே, நன்றி அப்பா. ஒப்புக் கொடுக்கிறோம். நேர்மையாளர்களாய் நாங்கள் வாழவும், உம்முடைய அன்பு பணியை செய்கிறவர்களை தாங்கவும், உம்முடைய அன்பு பணிக்காய் உதவிகரம் நீட்டவும் எங்களை ஆசீர்வதித்து பயன்படுத்தினீரே, நன்றி செலுத்துகிறோம். எங்கள் உள்ளங்களில் இல்லங்களில் உம்முடைய அன்பு பணி வெளிப்பட்டதற்காய் நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. இந்த இரவை ஆசீர்வதி, எங்கள் உறக்கத்தை கனவுகளை ஆசீர்வதியுங்கள். இரவு முழுவதும் எங்களோடு காவலாயிருப்பீராக. பய உணர்வுகள், வித்தியாசமான நெருடல்கள் எங்கள் வாழ்விலே எங்கள் குடும்பத்திலே நீக்கப்படுவதாக. உம்முடைய அன்புக்கு சாட்சிகளாய், உம்முடைய ஆசீர்வாதத்திற்கு உகந்தவர்களாய் நாங்கள் இருக்க இரவு முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைப்பீராக. ஒப்புக் கொடுக்கிறோம். நிம்மதியான உறக்கத்தையும் ஆசீர்வாதமான கனவுகளையும் எங்களுக்கு கொடுப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.